திருப்புகழ் அறுநூத்தி அறுபத்தி ஏழு. சேல் ஆலம் ஒன்றும் செங்கண் வேலாலும் வென்று மைந்தர் சீர் வாழ்வு சிந்தை பொன்ற முதல் நாடி தேன்மேவு சொன் செஞ்சொல் இன்சொல் தான் ஓதி வந்து அணைந்து தீராத துன்பம் இன்பம் உறுமாதர் கோலாகலங்கள் கண்டு மாலாகி நின்றன் அன்பு கூறாமல் மங்கி அங்கம் அழியாதே கோள் கோடி பொன்ற வென்று நாள்தோறும் நின்று இயங்கு கூர் வாய்மை கொண்டு இறைஞ்ச அருள் தாராய். மாலால் உழன்று அணங்கை ஆர் மா மதன் கரும்பின் வாகோடு அழிந்து ஒடுங்க முதல் நாடி வாழ்வான கந்த. முந்த மாறாகி வந்து அடர்ந்த மா சூரர் குன்ற வென்றி மயில் ஏறி மேலாகும் ஒன்று அமைந்த மேல் நாடர் நின்று இறங்க வேலால் எறிந்து குன்றை மலைவோனே. வேய் போலவும் திரண்ட தோள்மாதர் வந்து இறைஞ்சு வேலூர் விளங்க வந்த பெருமாளே. கோள் கோடி பொன்ற வென்று நாள்தோறும் நின்று இயங்கும் கூர் வாய்மை கொண்டு இறைஞ்ச அருள் தாராய். இன்னது செய்வது என்று அறியாமல் மயக்கமும் வருத்தமும் கொண்ட சிறந்த மன்மதனுடைய கரும்பு வில்லும் அவனது அழகும் எரிந்து ஒழிய பார்த்து அருளிய சிவபெருமானுடைய செல்வ புதவர் புதல்வரான கந்தவேளே. மாலால் உழன்று அணங்கை ஆர் மா மதன் கரும்பின் வாகோடு அழிந்து ஒடுங்க முதல் நாடி வாழ்வான கந்த. பகமை கொண்டு முற்பட்டு நெருங்கி எதிர்த்த பெரிய சூராதிகள் மடங்கி அடங்க வெற்றி மயில் மீது ஏறியவரே. முந்த மாறாகி வந்து அடர்ந்த மா சூரர் குன்ற வென்றி மயில் ஏறி. பரம்பொருளின் தியானம் அமைந்த தேவர்கள் துன்புற்று வேண்ட வேலாயுதத்தை செலுத்தி கிரௌஞ்சமலையை அழித்தவரே. மூங்கில் போல திரண்ட தோள்களை உடைய பெண்மணிகள் வந்து வணங்க வேலூரில் எழுந்தருளியுள்ள பெருமை மிகுந்தவரே. சேல்மீன் போலவும் ஆல கால விஷம் போலவும் உள்ள செவ்விய கண்ணாகிய வேலினால் ஆண்களை வென்று அவர்களுடைய செல்வமும் நல்வாழ்வும் மனமும் குலைந்து அழியும்படி மூலதனத்தை விரும்பி தேன் போன்ற இனிய சொற்களை கூறி நெருங்கி வந்து துன்பத்தையும் இன்பத்தையும் அடைகின்ற மாதர்களின் ஆடம்பரங்களை பார்த்து மோகமயக்கம் கொண்டவனாய் தேவரீரிடத்தில் அன்பு பெருகாமல் மங்கி உடல் அழிந்து போகாமல் கோடிக்கணக்கான தீமைகள் அழிந்து போகும்படி வென்று தினந்தோறும் ஒழுக்க வழியில் செல்வதான சிறந்த பக்தியை மேற்கொண்டு உம்மை வணங்கும்படியாக உமது திரு அருளை தந்து அருள்வீராக. வேலூர் மேவிய வேலாயுத மூர்த்தியே, உன் திருவடியை வணங்க அருள் செய்வாய் என்று வேண்டியவாறு.